ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் கரூர் ரோட்டில் கணபதிபாளையமில் சாய் பாலா நகர் லேஅவுட்டில் பிளாட்ஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இங்கே முன்பணம் பார்த்தீங்கன்னா இடத்துக்கு ஜஸ்ட்டு 1 லேக் மட்டும்தான். நீங்கள் வீடாக பர்ச்சேஸ் பண்ணணுன்னா முன்பணம் பார்த்தோம்னா 3 லட்சம் மட்டும்தான். பிளாட் வந்துட்டு உங்களுக்கு 7 லட்சத்துக்கும் வீடு வந்துட்டு உங்களுக்கு 20 லட்சத்துலேருந்தே கட்டி கொடுத்துட்ருக்காங்க. லோ பட்ஜெட்டில் லோன் வசதி உண்டு. நேரடி விற்பனை. நல்ல அகலமான தார் ரோடு ஃபெசிலிட்டி, மேல்நிலை தொட்டி அமைச்சிருக்காங்க. சோலார் ஸ்ட்ரீட் லைட் கனெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. லே அவுட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் இருக்குது. ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி இருக்குது. பார்க் இருக்குது. 90% பேங்க் லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. ஃப்ரீ லீகல் ஒப்பீனியன் புக் கொடுத்துட்றாங்க. இந்த இடத்த பற்றினா மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.